பெரியார் பிறந்த மண்ணில் வெற்றிக் கழகத்துடைய தலைவர் இங்கே வருகை காலத்தின் கூடி கூடியிருக்கிற கூட்டத்தை பார்க்கிற போது நாளை தமிழகத்துடைய முதலமைச்சர் என்ற வரலாற்று படைக்கிற கூட்டமாக இந்த கூட்டம் இங்கே எல்லோரும் சொன்னார்கள் எப்படி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல பேர் கனவு காணுகிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் நாளை தமிழ்நாட்டை ஆளப்போது புரட்சி தளபதிதான் இதை யாராலும் மாற்றி காட்ட முடியாது என்ற வரலாறு தான் பெரியார் மண்ணிலே இன்றைக்கு காணுகிற காட்சியை நாங்கள் காணுகிறோம் சமுதாயம் என்பது தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிட்டது போல ஏழையிலே மக்களுடைய கண்ணீரை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல தலைமை வேண்டும் என்று பல நாட்களாக மக்களுடைய கனவு இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மிக விரைவிலேயேதான் அந்த கனவு என்பது எல்லோரும் கூடுவார்கள் ஊட்டம் கூடும் கலைந்து போகும் ஆனால் நம்முடைய கூட்டத்தை பொறுத்தவரையும் எதிர்கால தமிழகத்தை உருவாக்கிற வெற்றி அவருடைய வரலாற்றை படைப்பதற்கு வருகின்ற அதோடு மட்டுமல்ல சிலவே நினைக்கிறார்கள் தலைவரை பொறுத்தவரையிலும் மனிதனை நல்லவர் வல்லவர் உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பதை மறந்துவிடக் கூடாது ஏன் என்று சொன்னால் ஒரு ஐநூறு கோடி ரூபாய் வருவாய் அது தேவையில்லை விட்டு மக்களுக்கு பணியாற்றுவதற்கு ஒரு தலைவர் சொன்னால் உலக வரலாற்றில் புரட்சி புரட்சி தளபதி இன்றைக்கு காணுகிறேன் ஆகவேதான் மக்கள் இங்கே திரண்டிருக்கிறார்கள் என்னை பொறுத்தவரையும் இது தீர்ப்பளிக்கிற கூட்டம் தீர்ப்பளிக்கிற கூட்டம் மட்டுமல்ல நீங்கள் திரண்டு வந்தால் நாடே தாங்காத என்கிற இங்கே அறுப்பை கொண்டிருக்கிறீர்கள் உங்களை பொறுத்தவரையிலும் எதிர்காலம் பிரகாசம் வெட்டி வர போகிறது எல்லோரும் சொன்னார்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு அவர் ஆறு விரல் காட்டுறோ அவர் நான் தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் வரலாற்றை படைக்கின்ற அளவிற்கு நீங்கள் வாருங்கள் வெற்றி அழைத்து நிறைவே நன்றி வணக்கம் செய்திகளை உடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள த கிரேட் இந்தியா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் இப்போது